டீன் குரியாகோஸ் எம்பியின் முன்னாள் உதவியாளர் சோபின் அப்ரஹாம் காங்கிரசிலிருந்து விலகி சிபிஎம்மில் இணைந்தார். C P M Erattayar Chembakappara local committee தலைமையில் இரட்டையார் நார்த்தில் நடைபெற்ற சட்ட விளக்க பொதுக்கூட்டத்தில் சிபிஎம்மில் இணைந்தவர்களுக்கு வரவேற்பும் கொடுக்கப்பட்டது.
டீன் குரியாக்கோஸ் எம்பியின் முன் பர்சனல் ஸ்டாப்பும் யூத் காங்கிரஸ் இரட்டையார் மண்டல முன் செயலாளரும் சட்டமன்ற முன் வைஸ் பிரசிடென்டுமான செபின் ஆபிரகாம் யூத் காங்கிரஸ் தொண்டர்களும் காங்கிரசிலிருந்து பிரிந்து சிபிஐஎம்மில் இணைந்தனர். சிபிஐஎம் செம்பகப்பாறை லோக்கல் கமிட்டி இரட்டையார் நார்த்தில் நடைபெற்ற நீதி விளக்க கூட்டத்தில் கட்டப்பனை ஏரியா செயலாளர் we are Saji இவர்களை கட்சியின் கொடியை கையில் கொடுத்து வரவேற்றார்.
இன்குலாப் சிந்தாபாத்! இன்குலாப் சிந்தாபாத்! இன்குலாப் சிந்தாபாத்! இன்குலாப் சிந்தாபாத்! அபிவாத்தியங்கள், அபிவாத்தியங்கள்! சிந்தாபாத்! இன்குலாப் சிந்தாபாத்! அபிவாத்தியங்கள், அபிவாத்தியங்கள்! சகா அபிவாத்தியங்கள்! அபிவாத்தியங்கள், அபிவாத்தியங்கள்! சகாവ് அஜித்தின் அபிவாத்தியங்கள்! அபிவாத்தியங்கள், அபிவாத்தியங்கள்! கூடியோப்பன் அபிவாத்தியங்கள்!
ജനപ്രതിനിധി ആളെ കൂട്ടി ചെന്ന് തന്റെ പറമ്പിൽ നടന്നു പോയ ആളെ പിടിച്ച് ഗുണ്ടകളെ കൊണ്ടുവന്ന് അടിച്ചു. എന്നിട്ട് ആശുപത്രിയിൽ പോയി അഡ്മിറ്റ് ആയപ്പോ എം പിയെ ഉപയോഗിച്ചുകൊണ്ട് കേസെടുപ്പിക്കാതിരിക്കാൻ നോക്കി. അങ്ങനെയൊക്കെയാണോ നമ്മുടെ നാട്ടിൽ പ്രവർത്തിക്കേണ്ടത്? ബിനാമി പേരിലാണ് സ്ഥലം മേടിച്ചേക്കുന്നതെന്നാണ് ഞങ്ങൾക്ക് മനസ്സിലാക്കാൻ കഴിഞ്ഞിട്ടുള്ളത്. ഇവിടുത്തെ സാമൂഹ്യ സ്വ- വിരുദ്ധ സ്വഭാവമുള്ള ഒരു കുടുംബത്തിലെ ആളുകളെ കൂടെ നിർത്തി ബിനാമി പേരിൽ സ്ഥലം വാങ്ങി അത് സംരക്ഷിക്കുവാൻ വേണ്ടി ഈ ചെറുപ്പക്കാരെയും കുടുംബത്തെ ഉപ- ഉപദ്രവിക്കുകയാണ്.
செபின் ஆபிரகாமின் இளைய சகோதரன் அஜித் ஆபிரகாம், உறவினர்களின் சகோதரனான தோமஸ் தேவசியா, சோஜன் குரியாகோஸ், டோமி வர்கீஸ், அம்பிகா டோமி போன்றவர்கள்தான் சிபிஎம்மில் இணைந்து செயல்பட தீர்மானித்தது. இரட்டையாரின் நடைபாதையை அடைக்க முயன்ற முயற்சியை தடை செய்த செபினை தாக்கிய இரட்டையார் பஞ்சாயத்து அங்கம் ரெஜி, இரட்டையார் பகுதியை சேர்ந்த சாபு உட்பட உள்ளவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சிபிஐஎம் நீதி விளக்க கூட்டத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. சனிக்கிழமை மாலைதான் சம்பவம். செபினின் புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தனியாக வசித்து வந்திருந்த இரட்டையார் செம்மனாரில் ராஜுவின் வீட்டிடத்திற்கு சட்டவிரோதமாக சாபு கைவசப்படுத்தியது. இதன் வழியாகத்தான் சாபு பஞ்சாயத்தின் உதவியுடன் நடைபாதையை அடைக்க முயன்றது. இதுவே பிரச்சனைக்கு துவக்கம். குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிபிஐஎம் நார்த் தலைவர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். கூட்டத்தில் செம்பகப்பாறை லோக்கல் செயலாளர் ஜோய் ஜார்ஜ் தலைமை வகித்தார். ஏரியா கமிட்டி அங்கத்தினர்கள் சாஜி டோமி, லோக்கல் செயலாளர் ரின் சாக்கோ, சாஜி உட்பட ஏராளமானோர் பங்கெடுத்து உரையாற்றினர். News bureau, Kattappana.